சில டைம் வருது, சில டைம் அதை வச்சு நட சொல்கிறது நடக்க மாட்டேது.
ஏன் விஜயவே ஒரு அஞ்சு வருஷம் ஆள விடுவோமே.
சரி, tvk Vijay பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் என்னத்தை நான் சொல்கிறது, வரணும்.
பண்ண வேண்டிய அரசு ஊழியர்களுக்கு இன்னும் கொஞ்சம் பண்ணாமல் இருக்காங்க, அது கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்.
அன்னைக்கு நாங்கள் உழைச்சோம், இன்னைக்கு எங்களுக்கு அந்த வருமானம் கிடையாது. ஃப்ரீ பஸ்ஸுங்கிற ஒன்று வந்தனால எதுவுமே இல்லை.
இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி அண்ணன் seeman அண்ணனுக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குன்னு சொல்ல முடியுமா?
சரி, ஏன் விஜயவே ஒரு அஞ்சு வருஷம் ஆள விடுவோமே. ம் பார்ப்போமே, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்ல. இது வரைக்கும் எல்லாரும் வரணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். வர்றவங்க வர்றவங்க என்னென்னா இலவசத்தை நிப்பாட்டிட்டு நல்லபடியாக மக்களுக்கு செய்யணும், போகணும், நம்ம ஊ தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இருந்தோம்.
நமக்கு இப்போ tvk ஏதாவது போகலான் இருக்கோம்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா இப்போ இருக்கிறவங்களே ஆட்சியிலே இருந்தால் இப்போ புதுசாக ஒரு மாற்றம் வரணும்ல, அதுக்காக மட்டும்தான் இப்போ vijay tvk போகலான்ட்டு ஒரு முடிவில் இருக்கோம்.
டிவி vijay ரசிகரா நீங்கள்?
ஆமாம், நாங்கள் அப்போலேருந்து ரசிகர். எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடிலேருந்தே ரசிகர் தான் நாங்கள். இப்போ இருந்தாலும் இப்போ விஜயகாந்துக்கு ஆதரவு கொடுத்துருந்தோம்னா ஏதாவது பண்ணியிருப்பார் அவர். அவருக்கு எதுவும் கொடுக்கல. அப்படிங்கும்போது இவருக்காச்சும் புதுசாக மாற்றம் வரட்டும், அதுக்காக தான் இது tvk போகலான்னு இருக்கோம்.
போன எலெக்ஷனில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
seeman உக்கு தான் போட்டிருந்தோம்.
dmk தான். அப்போலேருந்து போ சின்ன பிள்ளையிலேருந்து போட்டுட்ருக்கேன், அதனால தான்.
உங்கள் குடும்பம் எல்லாமே இந்த ஆட்சியில் எல்லாம் கரெக்டாக நல்லா பண்ணுறாங்க.
dmk தான். சில டைம் வருது, சில டைம் அதை வச்சு நட சொல்கிறது நடக்க மாட்டேது, அவ்வளோதான்.
அதிருப்தியும் இருக்குது அப்படிங்கிறீங்க.
இருக்குது.
சில குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணி தரணும்.
ஆ தரணும்.
ஸ்டாலினுக்கு.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் அப்போலேருந்து dmk, அதெல்லாம் நாங்கள் ஸ்டாலின் தான் போடுவோம்.
சரி, இந்த ஆயிரம் ரூபா உதவித்தொகை ஃப்ரீ பஸ்லாம் இருக்குல்ல, அது ஆயிரம் ரூபா உதவித்தொகை உங்களுக்கு வந்து சேருதா?
ஆ, வந்து சேருது.
உங்களுக்கு அதில் எதுவும் குறைகள் தான்?
எதுவும் குறை கிடையாது.
ஸ்டாலின் தான் ஜெயிப்பார்.
இப்போ ரெண்டாவது இடத்துக்கு யார் வருவா? admk வருவாங்க, tvk வருவாங்க?
admk தான்.
admk தான். tvk சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோ இல்லை.
ஏன்னு சொல்ல முடியுமா?
அவர் ஒரு நடிகர், அதை பார்க்க பத்து பேர் வருவாங்க. யாராக இருந்தாலுமே ஒரு நடிகர் வர்றாங்கும் போது பத்து பேர் வந்து விரும்பி பார்க்க வருவாங்க தான். அதான் அப்படி மட்டும் அதிகம் இது இல்லை.
ரெட்டலைக்கு தான் போடுவோம்.
ஏன் போடுவீங்கன்னு சொல்ல முடியுமா?
எங்களுக்கு அம்மா வந்து முக்கியம். பத்தே குத்திருக்கேன் நான். அம்மா தான் எங்களுக்கு. அம்மா கட்சியில் யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
எடப்பாடியோட செயல்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இருந்தாலும் அம்மாவுக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் என் ஓட்டெல்லாம்.
கூட்டணி admk கூட்டணி தாமரைக்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா வந்து அண்ணாமலையோட செயல்பாடெல்லாம் நல்லா இருக்குது, செயல்பாடு நல்லா இருக்குது.
நயினார் நாகேந்திரனோட செயல்பாடுகள் எப்படி இருக்குப்பா?
அவரை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் அவர் அண்ணாமலையோடைய செயல்பாடுக்காக
திமுகவுக்கு.
எதனால சொல்ல முடியுமா?
மக்கள் நல திட்டங்கள் நிறையா வருது. மகளிர் விடியல் பயணம், மற்ற எல்லா இலவச தேவைகளும் நிறையா கிடைக்கிது. அமைதியான ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால நான் திமுகவுக்கு போடுவேன்.
எங்கள் அண்ணன் விஜய்க்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
அவரோட ஃபேன் நான்.
ஃபஸ்ட் இடத்துக்கு வந்து vijay வருவார்னு எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்களே? ஏன்னா அந்த மற்ற ரெண்டு கட்சியுமே வந்து ஐம்பது வருஷம் இந்த கட்சி. நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு பிளேஸ் வருவீங்கன்னு சொல்கிறீங்க?
இப்போ எப்படி இருக்குன்னா, இளைஞர்கள் இப்போ இந்த மத்தியில் அவருக்கு சப்போர்ட் ஃபுல்லாக நிறையா இருக்குது. அது இல்லாமல் இப்போ என் சைட்லேருந்து பார்த்தாலே சப்போர்ட் நான் நிறையா கொடுக்க வாய்ப்பு ரெடியாக இருக்கேன் நானே. அதனால அவர் தான் வருவாருங்கிறது எனக்கு உறுதியாக சொல்ல முடியும்.
இல்லை இந்த
யார் எங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம்.
இல்லை யாருக்கு ஓட்டு போடு போட்டீங்க முன்னாடி? இதுக்கு முன்னாடி
முன்னாடி நான் ரெட்டலைக்கு போட்டேன், அது அதுதான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ vijay வந்தால் vijay கண்டிப்பாக போடுவேன்.
ம் ம் எதனாலன்னு சொல்ல முடியுமா?
tvk தானே. vijay என்ன தான் இப்போ ஒரு மாற்றம் தேவைப்படுது, அதுக்காண்டி.
நீங்கள் vijay ஃபேனா நீங்கள்?
ஆ ஆமாண்ணே,
இப்போ ஆல்ரெடி இந்த ரெண்டு கட்சியுமே ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிற கட்சி. அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக vijay வந்துடுவார்னு எப்படி நீங்கள் நம்புறீங்க?
ஒரு மாற்றம் தேவைப்படுது, அதனால் அதனால் வந்து கண்டிப்பாக.
அதனால் வந்துடுவாங்க. ஓகே, எதனாலன்னு சொல்ல முடியுமா?
ஸ்டாலின். இந்த இலவச பேருந்து திட்டம், மகளிருக்கு ஆயர்ரூவா, காலை உணவு திட்டம், இது மாதிரி நிறையா பண்ணியிருக்காங்க.
ம் அவங்க எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? பண்ண வேண்டியது எதுவும் இருக்கா?
பண்ண வேண்டிய அரசு ஊழியர்களுக்கு இன்னும் கொஞ்சம் பண்ணாமல் இருக்காங்க. அது கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்க.
பண்ணிடுவாங்களா சீக்கிரமாக? எலெக்ஷன் வர டைமில் தான் பண்ணுவாங்களா இல்லை இது எப்படி அது
இல்லை, இந்த ரெண்டு மாதத்துல பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு, பண்ணிடுவாங்க.
dmk.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
தளபதி வந்து சில நல்ல வழி காமிச்சு வழி நடத்துகிறாரு. மகளிர் பேருந்து நிலையம் இன்றைக்கி எந்த இடத்துலையும் விபத்து நடந்ததுன்னா அந்த விபத்தில் அட்டன் பண்ணி உடனே கொண்டு வரது நூற்றி எட்டு அறிவித்தாங்க. இன்றைக்கி மக்கள் வீட்டில் எல்லா வீட்லேயுமே சிலிண்டர் எரியுதுன்னா அது தளபதி கொடுத்தது தான். இதுமாதிரி சில சில நல்ல காரியங்களும் பண்ணியிருக்காரு. அதனால் எங்களோட ஓட்டுநர் அனைத்து உள்ளங்களுக்கும் சொல்கிறேன், dmk ஆதரவு கொடுக்கணும்னு தெரிவித்துக் கொள்கிறோம்.
vijayக்கு தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
அவருடைய தீவிர ரசிகர் பல வருஷமாக இருந்தாலுமே இப்போ வந்து ஒரு அரசியலுக்கு ஒரு வாரம் எதிர்பார்க்கலாம். தலைவர் வந்திருக்காரு. இல்லை எங்களோட குடும்ப ஓட்டு, நண்பர்கள் ஓட்டு எல்லாமே இளைய தளபதி vijayக்கு தான்.
ஆ இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டுருந்தீங்க?
பதினாறு வருஷம் வெளிநாட்டில் இருந்தனால நான் எதுலேயும் ஓட்டு போட்டதில்லை. பட் ஓட்டு ஓட்டு அப்போ போட்டிருக்கேன். அப்போ வந்து திமுக ஓட்டு போட்டிருக்கேன். இப்போ இந்த நேரம் ஓட்டு எனக்கு ஓட்டு திமுக கிடையாது, இல்லை vijayக்கு தான்.
எடப்பாடிக்கு தான் சார். எடப்பாடி பிரதர் தான் அவர். ஏன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த வரிசையில் வந்து அவங்கள நான் அந்த இடத்த எதிர்பார்க்குறேன். மற்ற தொகுதி எப்படி எங்கள் thiruvaiyaru தொகுதியை பொறுத்தளவுக்கு அண்ணன் எடப்பாடி வந்து விவசாயத்துக்கு நிறையா செய்ய சொல்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு எடப்பாடி அண்ணனுக்காக.
இப்போ லாஸ்ட் ரெண்டு தடவையுமே dmk ஜெயிச்சிருச்சு thiruvaiyaruல.
ஆமாம், லாஸ்ட் ரெண்டு திருப்புமே ஏன்னா சின்ன கொடுக்கா மற்ற சின்னம் கொடுத்ததுனால வந்து தி ரெட்டால தோற்று போச்சு.
ஸோ
இந்த வாட்டி ரெட்டால கொடுத்துருவாங்கிற ஒரு நம்பிக்கையோட அவங்களும் ரொம்ப பயங்கர தீவிர செயல்பாட்டில் இருக்கார் எம்எல்ஏ பல எக்ஸாரமாக. கண்டிப்பாக நாங்களும் அதை நிச்சயமாக நாங்களும் ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் ரெடியாக ஓட்டு போட்டு தயாராக இருக்கிறோம்.
தளபதி தான்.
ஏன்னு சொல்லலாமா?
ஏன்னா ஊழல் நிறைந்த ஆட்சியை நிறையா பார்த்துட்டோம். என் வயசுக்கு நிறையா பார்த்துட்டேன். இன்றைக்கி தளபதி எல்லாமே வந்து இன்றைக்கி நம்மளால் சாதிக்க முடியும்னு ஒரு தனி இதை காட்டியிருக்காரு. மதுரையும் பார்த்துருக்கலாம், விக்கிரவாண்டியும் பார்த்துருக்கலாம். நானாக கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் தளபதியை பீச்சை கேட்குறது அங்கேருந்து போயிருக்கோம். நான் நிறையா எங்கள் சைடில் எடுத்திங்கன்னா தளபதி மட்டும்தான். அவங்க அந்த கட்சி இந்த கட்சிலாம் கிடையாது, தளபதி மட்டும்தான் அங்கே. நாங்கள் உழைக்க ரெடியாக இருக்கோம். எங்கள் யார் உங்கள் தான் கேண்டிடேட் காட்டினாலும் நாங்கள் ரெடியாக உழைக்க ரெடியாக இருக்கோம். எங்கள் மக்கள் எல்லாமே.
கொரோனாவில் நாங்கள் வேனு, காரு, பஸ்ஸு எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. ஆட்டோ தான் ரொம்ப அடிப்படையிலேருந்து காய்கறி எல்லாமே ஏற்றிட்டு போனோம். எங்களுக்கே ஆயிரம் கூட தடை. அன்னைக்கு நாங்கள் உழைச்சோம், இன்றைக்கி எங்களுக்கு அந்த வருமானம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா உயிரை பணையம் வச்சு அவ்வளோ தூரம் செஞ்சு இன்றைக்கி வருமானமே கிடையாது எங்களுக்கு. ஃப்ரீ பஸ்ஸுங்கிற ஒன்று வந்தனால எதுவுமே இல்லை.
தமிழக வெற்றி கழகத்துக்கு.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, பு புதுசாக மாற்றம் வரணும்ல. அறுபது வருஷம் ஆண்டிருக்காங்க, முப்பது வருஷம் அதிமுக திமுக. அதனால் tamil nadu ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் எதிர்பார்க்குறாங்க.
இப்போ கன்ஃபார்மாக இந்த வாட்டி ஜெயிச்சிடும் நம்ம நம்புறீங்களா tvk?
கண்டிஷனாக எங்களுக்கு முப் மு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது சதவீதம் வாக்கு விழுவும்.
சரி, இப்போ வந்து இப்போ இருக்கிற admk dmk ஐம்பது வருஷமாக இருக்காங்க. இப்போ அந்த கட்சியை நீங்கள் இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட் பிளேஸ் வந்துடும் எந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்க?
கண்டிஷனாக இப்போயும் நடக்குது பார்த்தீங்களா, திமுகவில் குழப்பமாக இருக்குது, அண்ணா திமுக குழப்பமாக இருக்குது. இதில் இடையில எங்கள் தளபதி இடையில உடச்சி நாற்பது பர்சன்டேஜ் வாக்கு வாங்கிக்கிட்டு தமிழகத்தின் நிரந்தர முதல்வராக நாங்கள் அதை வெற்றி கழகத்தை கொண்டு வழி நடத்துவோம், செல்வோம்.
த இது தளபதிக்கு தான் tvk.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் வந்து கொஞ்சம் பதினஞ்சு வருஷமாக இளைஞர் அணின்ட்டு அந்த இதில் செயல்பாட்டில் இருந்தோம். நிறையா நலத்திட்ட உதவிகள் எல்லாம் மாவட்ட செயலாளரை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இளைஞர் அணி மாவட்ட செயலாளரை வச்சு நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தோம், போய்கிட்டு இருந்தோம். அதனால் எங்கள் தளபதி டக்குன்னு அறிவிச்சிட்டாரு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை அறிவித்தாங்க. அதுலேருந்து அப்படியே தளபதி இயக்கத்தில் அப்படியே சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்ட்டு இருந்தோம்.
இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி அண்ணன் seeman அண்ணனுக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன்.
tvk தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் அப்பையிலேருந்து தளபதி காட்டின வழியில் தான் சென்றுட்டு இருக்கோம். மக்கள் இயக்கத்திலேருந்து சுமார் ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த இதில் பயணித்து வந்துட்டுருக்கோம். மக்கள் இயக்கம் ம மறுபடியும் அரசியல் கட்சியாக மாற்றிட்டார் தளபதி. அதனால் அவர் என்ன, தளபதி வந்து மக்களுக்கு நல்லது தான் நினைக்கிறாரு, நல்லது தான் செய்வேன்னு நினைக்கிறாரு, நல்லதுக்கு தான் நான் வந்திருக்கிறாரு. அவர் அவர் மக்களை எல்லாம் ஆதரவாக தெரிவிக்கும் போது அவங்களுக்காக நம்ம இன்னமும் வந்து முன்ன எப்படி பணி செஞ்சோமோ அதை விட இன்னும் அதிகமாக செய்கிறதுக்கு எங்களுக்கு இம்ப்ரூவாக இருக்குது.
இந்த வாட்டி கன்ஃபார்மாக ஆட்சியை பிடிச்சோன்னு நினைக்கிறீங்களா tvk?
மக்களே முடிவு பண்ணிட்டாங்க, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதை விட மக்களோட நம்பிக்கை இருக்கும்போது நாங்கள் எதுக்கு பயப்பட தேவையில்ல. மக்கள் முடிவு எடுக்கிறது தானே. மக்கள் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அது.
இப்போ சின்ன பிள்ளைலேருந்தே எனக்கு தளபதினா ரொம்ப பிடிக்கும். vijay தளபதினா ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் தளபதிங்கிறதும் டிவிகேங்கிறதும் ஓட்டு தான் நான்.
இந்த வாட்டி tvk ஓட்டு போட சான்ஸ் இருக்கா?
ம், போடுவோம்.
ஆதரவு வந்து என்னத்தை நான் சொல்கிறது, ஒருவருமே சரியில்லை. நாங்கள் ஆட்சியை நடத்தி என்ன செய்யறது? ஓட்டு போட்ட மக்கள் அத்தனை பேரும் தவிச்சு கொண்டு வாழ்வாதாரமே இழந்துட்டு நிற்கிறோம்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
எல்லாம் இந்த பிரி பஸ்ஸை விட்டு எல்லாம் செஞ்சு நாங்கள் எங்களை தொழிலே ஒன்றுமே இல்லை, வெறாலாக உட்காந்துருக்கோம்.
சுத்தமாக உங்களுக்கு இப்போ சவாரிலாம் வர்றது இல்லையா?
பாஸ் அவுட்டாக இந்த பாருங்க, இத்தனை வண்டிகளும் நிற்கிது, ஒன்றுமே இல்லைங்க.
சரி, tvk விஜயை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் என்னத்தை நான் சொல்கிறது, வரணும் மக்களுக்கு நல்லா செய்கிற ஆள் வந்து நாங்கள் செஞ்சோம்னா வந்து எங்களை எல்லாம் கவனித்து நல்ல முறையில் நாட்டை ஸ்திரப்படுத்தி நல்லா கொண்டாடணும். அவங்கவுங்களும் காசை சுருட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டாங்க, வாழ்வாதாரமே இழந்து நாங்கள்லாம் உசுரை விட்டு நிற்கிறோம்.
நம்மளோட ஆதரவு போய் பார்த்தீங்கன்னா திமுக வந்து நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா போயிட்டுருக்கு. அது அவங்க கொடுக்குற அந்த ஆயரூவா பணம், பெண்களுக்கு இளம்பெண்கள் இந்த இப்போ இதுக்கெல்லாம் செஞ்சுட்டு நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
ஃப்ரீயாக பஸ்.
அதனால் அவங்களுக்கு
tvk Vijay அவர்கள் வந்து ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லி விமர்சிக்கிறார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் அந்த அந்த வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. மற்றபடி எதிர்கட்சியே பேசுகிறது பேசலாம் போகலாம். அந்த அங்கிள்னு சொல்லாமல் மற்றபடி எப்பயும் போல் பேசியிருந்துருக்கலாம். அது ஒன்றும் அவர் தவறாக பேச ஆமாம்.
தவறாக பேசிட்டாங்க.
இப்போதைக்கு vijay தனியாக இருந்தாருன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு தான் வாங்க முடியும். கூட்டணின்னு ஏடிஎம்கே ஒருங்கிணைஞ்சு போனாங்கன்னா அவங்கள திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் கொஞ்சம் டஃப்பானதாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்கு தான் நம்ம ஆதரவு.
ஏன்னு சொல்லலாமா?
அவங்க வந்து எல்லா வகையிலையுமே இப்போ நடக்க ஆடக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசில் வந்து கல்வியிலேருந்து ப கல்வியிலேருந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து போக்குவரத்து, மற்ற மக்களுக்கான செய்கைகள், ஜனங்களுக்கு இலவச பேருந்து, பெண்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை, புதுமை பெண் திட்டம், இப்படி கல்விகளுக்கு வளர்ச்சி, போக்குவரத்து, இதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய காரியங்களை செம்மையாக செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு தான் நம்முடைய ஆதரவு. அரசியல் பண்ணுறவங்க ஆரம்பத்தில் இருக்கும் போது அதில் இது பண்ணி மக்களுக்கு செய்கிறதுன்னா இன்றைக்கி வந்து ஒன்றும் சாதாரணமாக வந்து விஜயகாந்தோட செயல்பாடு கூட அதுக்கு ஒரு எட்டில் ஒரு பங்கு கூட இருந்தாலும் ஒன்றும் செயல்படுறது இல்லை. அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட வந்து நம்ம எடுத்த உடனே முதலமைச்சர் ஆகிடணும், போகணும் வரணும் அப்படின்னா அதில் நோக்கம் என்ன இருக்குது? சந்திக்கணும், மக்களுக்கு ஏதாவது எதிர்பார்க்காம, ஓட்டுகளை எதிர்பார்க்காம மக்களுக்கு செயல்படணும். அப்போ தான் இதாக இருக்கும். ஏதாவது ஒரு வறட்சிகள், போக்குவரத்து இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் இறங்கி தன்னுடைய இதுகளை செயல்படுத்தணும். அந்த மாதிரிலாம் கூட அவங்கள்ட்டலாம் எதுவுமே இல்லையே. ஏதோ நிற்கிறோம், நம்ம நின்னோடனே நம்ம முதலமைச்சர் ஆயிடணும், போகணும் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்தால் எப்படி செயல்பட முடியும்? அவங்க எந்த நோக்கத்தில் செயல்படுறாங்கன்னு தெரியணும்ல. யாரோ சொல்லி கொடுத்தா ஒரு நிர்பந்தத்தின் பேரில் நின்றுட்டுருக்காங்க.